Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது Nehru Institute of Engineering and Technology. எந்த காலேஜ் பற்றினா Full details தாங்க பார்க்க போகிறோம். எந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்கு, என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு வராங்க அண்ட் அந்த கோர்ஸ்க்கான 2023ஓட கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Nehru Institute of Engineering and Technology எந்த காலேஜோட கோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா 2729 வருதுங்க. அண்ட் இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட 9 கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. அது என்னென்ன கோர்சஸ், அந்த கோர்ஸ்க்கான கட் ஆஃப் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா AD artificial intelligence and data science. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 165.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 149 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 151.5 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 144 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 137 கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு 109.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஏஇ ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங். எந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 152.5 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 125 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 149 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 130.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 121 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 137 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. Next CB computer science and business system. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 146 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 137 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 144.5 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 140.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 106.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா 97.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. Next CS computer science and engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 161 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 147.5 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 150 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 142 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 139.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 115 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு 123.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. Next EC electronics and communication engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 151.5 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 138.5 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 134 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 138 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 93 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 94.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. Next EE electrical and electronics engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 138.5 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 130 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 103 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 130 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 98.5 கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு 95.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 158 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 144.5 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 151 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 143.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 134 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 142.5 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். எந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 117.5 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 107 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 91.5 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 100.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எம்இசட் மெக்கட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 131 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 120.5 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 120 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 113 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க.
ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் இந்த காலேஜ் ரிலேட்டடாக உங்களுக்கு வேணும்னாலோ அல்லது வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னாலோ admission ஹெல்ப்லைன் தேவைப்பட்டாலோ டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.